வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வரையும் ஆரம், உயரம், விட்டம் இதை சார்ந்த கணக்குகளை பார்த்தோம். ஏழோட மடங்காக பார்த்தோம். அதேமாரி இப்போ சாய் உயரம்ன்ற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இல்லை, சாய் உயரம் இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லாண்ட்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். இது முழுக்க முழுக்க பார்த்தோம் அப்படின்னா எங்கே சார் இருக்கும் அப்படின்னா நல்லா கவனிங்க, ஓகேவா? கூம்பில் தான் இது வருவாப்புல, ஓகேவா? ரைட்டு, கூம்பில் இங்கே தான் ஸ்லாண்ட்டு, ஓகேவா? ரைட். ஸோ ஸ்லாண்ட்டு, இது ஹைட்டு, இது பார்த்தீங்கன்னா ரேடியஸ் ஆரம். இப்போ இந்த ஸ்லாண்டில் நல்லா கவனிங்க, இது இந்த ஸ்லாண்ட், ஓகேவா? சாய் உயரம் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா டக்குன்னு என்ன வந்துடுறப்ப செங்கோண முக்கோணத்தை வச்சு நம்ம ஈஸியாக என்ன கண்டுபிடிச்சிடலாம், இந்த சாய் உயரத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ அது சில கணக்கை பார்த்த உடனே நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ எப்படின்னா அதுக்கு ஒரு 3 செட்டு சொல்லுவேன், இல்லைன்னா 2 செட்டு சொல்கிறேன், அதை மட்டும் நாம வச்சு, இல்லைன்னா ஒரு செட்டுனாச்சும் சொல்கிறேன், அதை மட்டும் நாம வச்சுக்க, மீதியில் நம்ம ஈஸியாக செக் பண்ணிடலாம். என்ன அப்படின்னா ஓகேங்களா, இதுதான் செங்கோண முக்கோணம், ஓகேங்களா? ரைட், செங்கோணம் முக்கோணம். ஸோ அப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு நம்பர் இருக்கும், ஓகேவா? இந்த சைடு நம்பர் இருக்கும், இந்த சைடு நம்பர் இருக்கும், இந்த ஒரு நம்பர். அதாவது எதிர்பக்கம் என்ன சார், அடுத்துள்ள பக்கம் இது கர்ணம், ஓகேங்களா? ரைட். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம செங்கோண முக்கோணத்தில் இந்த இதை நம்ம யூஸ் பண்ணுறோம். என்னென்னா இது ஹைட்டு, இது ரேடியஸு, இது ஸ்லாண்ட்டு, ஓகேவா? ரைட். அப்படின்னா இந்த பித்தாரஸ் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, இதை நீ ஸ்கொயர் பண்ணிக்க, இதை நீ ஸ்கொயர் பண்ணு, இதை நீ ஸ்கொயர் பண்ணு, இது ரெண்டையும் கூட்டினா இந்த ஓகேவா கர்ணம் ஸ்கொயருக்கு ஈக்குவலாக இருக்கும், ஸ்லாண்ட் ஸ்கொயருக்கு ஈக்குவலாக இருக்கும். ரைட்டு, இதான் சொன்னது. ஸோ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப ஈஸியாக. இப்போ இது ஒரு செங்கோணம் முக்கோணம். ஸோ அப்போ இங்கே 3, இங்கே 4, இங்கே கொஸ்டின் மார்க் இப்படி கேட்டுட்டாங்கன்னா என்ன அப்படின்னா, இப்போ 3 ஸ்கொயர் பண்ணால் எவ்வளோ அப்படின்னா 9, ஓகேங்களா? ஸோ 4 ஸ்கொயர் பண்ணால் 16. ஸோ இது ரெண்டையும் கூட்டினா நமக்கு என்ன வருது அப்படின்னா 25. அப்படின்னா இது யாரோட ஸ்கொயர், இங்கே என்ன வரணும்னு சொல்லுவோமா, 5 தானே வரணும். 5 ஸ்கொயர் தான் 25. அப்போ இங்கே ஸ்லாண்ட் என்ன அப்படின்னா 5. அப்போ ஸ்லாண்ட் என்னது 5, புரியுங்களா? ஸோ அப்போ இதுதான் விஷயம். ஸோ ரொம்ப ஈஸி. ஸோ இந்த நம்பர் வந்தால் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம், ஓகேவா? ரைட். இப்போ பெரிய நம்பராக வந்துச்சுன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் 10th புக்கில் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா நல்லா இந்த விஷயம் 7 24 25, ஓகே, இதுதான் நம்ம அடிக்கடி கேட்டுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரேடியஸு, இது பார்த்திங்கன்னா ஹைட்டு, இது வந்து ஸ்லாண்ட்டு. ஸோ இந்த செட்டை நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த ஆரம் ஓகேவா 7ன்னு கொடுத்துருந்தாவே ஓகேவா நமக்கு சாய் உயரம் கேட்டால் ஆன்சர் என்னது 25, டக்குன்னு போட்டு போகணும். ஹைட்டு 24ன்னு கொடுத்துட்டு ஆரம் 7ன்னு கொடுத்தா சாய் உயரம் கேட்டால் 25, அடுத்த செகண்டாக போட்டு போகணும், புரியுங்களா? ஸோ இந்த கணக்கு தான் நம்ம புத்தகத்தில் அடிக்கடி கேட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த செட்டை ஞாபகம் வச்சுங்க, 7 24 25, ஓகேவா? ரைட்டு, இந்த செட்டை ஞாபகம் வச்சுக்கிங்க. ரைட், அவ்வளோதான், கணக்கு போவோம், ரொம்ப ஈஸி.
ஸோ இவ்வளோ தான் விஷயம். ஸோ இந்த கணக்கு வச்சு நம்ம கணக்கு போட போகிறோம் ஐயா. ஸோ இப்போ இந்த விஷயத்தை மட்டும் நான் வச்சேன். இதான் நம்ம ஸ்கூல் புத்தகத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அந்த சாய் உயரத்துக்கான டெக்னிக்கல் ஐயா. மொத்தம் 3 இருக்குது. ஸோ 3லையும் உள்ள கணக்கை நம்ம போட்டுருவோம் ஓகேங்களா? ரைட். ஸோ இப்போ இங்கே பாருங்கள், ரொம்ப ஈஸி. என்ன சொல்லிங்க அப்படின்னா 704 சதுர மீட்டர் மொத்த பரப்பு கொண்ட ஒரு கூம்பின் ஆரம் ஓகேங்களா, ஆரம் 7 சென்டிமீட்டர் எனில் அதன் சாய் உயரம். இப்போ தான் சொன்னேன் 7 சாய் ஆரம் வந்து 7, அடுத்து 24, அடுத்து என்ன இருக்கும் 25. இது ஆரம், இது ஹைட்டாக இருக்கும், இது ஸ்லாண்டாக இருக்கும். ஸோ கொஷின் என்னது? சாய் உயரம். ஸோ நமக்கான ஆன்சர் என்னது? 25. அவ்வளோதான். இந்த கொஷின் நம்ம நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி கொஷின் நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் ஓகேங்களா? ஸோ அப்படியே டேட்டா அப்படியே கொடுத்துருப்பாங்க ஓகேங்களா? ரைட். ஸோ அடுத்த கொஷின் இங்கே பாருங்கள், என்ன கொஷின் சொல்கிறாங்க அப்படின்னா ஆரம் 5 சென்டிமீட்டர் மற்றும் சாய் உயரம் 13 சென்டிமீட்டர் உடைய நேர்வட்ட கூம்பின், ஓகேவா, நேர்வட்ட கூம்பின் உயரம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. Very simple. So அப்போ நேர்வட்ட கூம்புனாவே நமக்கு தெரியும் ஓகேவா? ஸோ என்ன கொஷின் கேட்குறாங்கன்னா ஹைட்டு கேட்குறாங்க ஓகேவா? ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 5 ஓகேவா? சாய் உயரம் 13. ஸோ இங்கே என்னன்னு கேட்குறாங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. Very simple. So 5 square பண்ணால் எவ்வளோ அப்படின்னா 25 ஓகேங்களா? ரைட்டு. இங்கே 169. ஸோ இந்த நம்பரை ஸ்கொயர் பண்ணி கூட்டினா தான் இங்கே 169 வரணும், அப்படி தானே? ஸோ அதான் விஷயம். ஸோ இப்போ பாருங்கள், 25 நமக்கு இங்கே வந்துருச்சு. அப்போ இங்கே என்ன வரணும் அப்படின்ற விஷயத்த மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். Very simple. அப்போ இங்கே என்ன வரப்போகுது அப்படின்னா 169லேருந்து 25 கழிச்சிட்டோம் அப்படின்னா மீதி எவ்வளோன்னா 4 4 ஓகே. ஆக்சுவலாக இங்கே இருக்கக்கூடிய நம்பரை ஸ்கொயர் பண்ணால் 144 வரணும். அப்போ இங்கே என்ன வரணும்? 12 தானே இருக்கும். 12 ஸ்கொயர் பண்ணால் தான் என்னது 144 ஓகேங்களா? ரைட்டு. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ அப்போ இங்கே கூம்போட உயரம் என்னென்னா 12. கூம்போட உயரம் என்னது? 12. புரியுதுங்களா? ரைட்டு. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ கொஷின்னு நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி புரியுங்களா? ஸோ சாய் உயரம் இங்கே என்ன டைமென்ஷன் கொடுத்துருக்காங்கன்ற விஷயத்தை திருப்பி சொல்கிறேன், நல்லா கவனிங்க சரிங்களா? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா செங்கோணம் முக்கோணம் கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் ஆரம் 5ன்னு கொடுத்துட்டாங்க, சாய் உயரம் 13. இங்கே என்ன இருக்குன்னு தெரில. ஆக்சுவலாக பித்தாரஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா இதை நீங்கள் ஸ்கொயர் பண்ணுங்கள், 5 ஸ்கொயர் பண்ணால் 25 ஓகேவா? இதை நீங்கள் ஸ்கொயர் பண்ணால் எவ்வளோ? 169. இந்த 169 எப்போ கிடைக்கும் அப்படின்னா இங்கே ஒரு நம்பர் இருக்கும். இந்த நம்பரை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸ்கொயர் பண்ணி ஓகேவா? இந்த நம்பர் நீங்கள் ஸ்கொயர் பண்ணால் இங்கே ஒரு நம்பர் வரும். ஸோ இதையும் இதையும் என்ன பண்ணும்? இதையும் 25ஐயும் கூட்டினா இந்த 169 வரும் ஓகேங்களா? ரைட். ஸோ அவ்வளோதான். ஸோ அப்போ அங்கே என்ன நம்பர் வந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை நான் இப்போ கண்டுபிடிக்க போகிறேன் புரியுங்களா? ரைட். இப்போ பாருங்கள், இங்கே என்ன நம்பர் வந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா 25ஆ? ரைட். ஸோ அப்போ இந்த நம்பர் இங்கே என்ன நம்பர்னு எனக்கு தெரியல. அப்போ என்ன நம்பர் ஒன்று கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா இதையும் இதையும் கூட்டினா தானே 169 வரும். ரைட். அப்படின்னா 169லேருந்து 25 கழிச்சிட்டோம் அப்படின்னா இங்கே என்ன நம்பர் வரும்ன்ற விஷயம் தெரிஞ்சிடும். ஸோ அப்போ 4 4. ஓகேவா? 144 வரணும். ஓகேவா? ஸ்கொயர் நம்பர் என்ன வரணும்? 144. அப்போ யார் தான் 12 ஸ்கொயர் பண்ணால் தான் என்ன வரும்? 144ன்னு வரும். ஸோ அப்போ இங்கே உயரம் என்ன அப்படின்னா 12. ஸோ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ரைட், ஆன்சர் முடிஞ்சு போச்சு. ஸோ அப்போ இந்த ரெண்டு கணக்கு நம்ம அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த கொஷின் ரொம்ப ரொம்ப முக்கியம். 7, 24, 25. புரியுங்களா? ஸோ சாய் உயரம் ஆரம் 7ன்னு கொடுத்துட்டாங்க, சாய் உயரம் என்னது? 25. ஸோ இந்த கொஷின் நம்ம ஸ்கூல் புத்தகத்தில் தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம மொத்தம் ரெண்டு செட்டு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு செட்டு தெரிஞ்சுக்கலாம். என்னது? 5, 12, 13. ஓகேவா? ரைட், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. புரியுங்களா? ரைட், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.